வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் இரவு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னக்கா இது ஒரே டபுள் டபுளாக தெரியுது அப்படின்னு கேட்குறீங்களா? இது வந்து கேரட்டுங்க. கேரட்டில் முட்டை போட்டு செஞ்சதுனால டபுளாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கேரட்டில் முட்டை போட்டு எப்படி பொரியல் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 2 மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, காஞ்ச மிளகா கூட எடுத்துக்கலாம். ஆனால் பச்சை மிளகா தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரட் வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க, சிறுவை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அது கூட உடச்சி ஊற்றி கிளறதுக்காக ஒரு 3 முட்டையை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நல்லா சிறுக பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வாணலை இந்த மாதிரி நல்லா காய வச்சுக்குவோம். வாணல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் லைட்டாக எண்ணெயை விட்டு எண்ணெய் நல்லா காய வச்சுக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு போட்டு கடுகை வந்து பொரிய விடுவோம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். நான் எல்லாம் கலந்த கடுகு போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வணக்கி வர வரைக்கும், நல்லா செவர்ற வரைக்கும் நல்லா திரும்ப திரும்ப நல்லா நம்ம பெரட்டி பெரட்டி வதக்கி எடுப்போம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கேரட்டை போட்டு நல்லா கலருவோம். நம்ம கேரட்டில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே கலர்றதுனால கொஞ்ச நேரம் சேர்த்து எண்ணெய் விடும்போதே கொஞ்சம் சேர்த்து எண்ணெய் விட்டு இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து நல்லா கலரிட்டுருப்போம். அது வேகணும் இல்லைங்களா, அதுக்காக நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து நல்லா கலரிட்டுருப்போம். தண்ணி விடாமல் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக அப்படியே முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். அதுக்காக கொஞ்ச நேரம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு லைட்டாக சால்ட்டு போட்டிருக்கேன். நம்ம கல் உப்பு போட்டோம்னா அது ஒரு மாதிரி கல்லு கல்லாக இருக்கும். அதனால சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்க முட்டையை வந்து அதில் உடச்சி ஊற்றுறேன். நான் வந்து 1/4 கிலோ கேரட்டுக்கே பார்த்தீங்கன்னா 3 முட்டை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி லைட்டாக தான் சால்ட்டு போட்டிருப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்குவோம். இன்னும் கொஞ்சம் சால்ட்டு இந்த முட்டைக்காக தேவைப்படுது இல்லையா, அதனால் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டு இப்போ நல்லா பரட்டி எடுப்போம். வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அதை காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அதனால் இந்த மாதிரி செய்யுங்க.
இந்த மாதிரி முட்டையில் உடச்சி ஊற்றி செய்கிறது எல்லா காயிலையுமே செய்யலாம். கேரட்டில் மட்டும் கிடையாது, எல்லா காயிலையுமே செய்யலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலரி விட விட இந்த முட்டையெல்லாம் பொடி மாஸ் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்க பாருங்கள். நல்லா ஒரு மாதிரி செவ்வந்த நிறமாக வர வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா செவந்த நிறமாக வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தோம்னாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி கேரட் போட்டு அதில் முட்டையை உடச்சி ஊற்றி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னுடைய கேரட் பொரியல் பிடிச்சிருந்தா என்னுடைய வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க.